ி பாடிங்களா போகிறான் என்னை <laughs> அடிப்பது மிகவும் தவறு கேளுங்கள் சொல்வாதமாக போங்கள் கல்லார் அடித்து மிகவும் தவறு அடித்துக் கொள்ளாதீர்கள் முருகா இப்படியும் ஒரு திரு விளையாடலா ote Outra У утра У утра.

ஒரு நானூறு மைசூர் பாக்கு போடுங்க கருப்ப நானூறு மைசூர் பாக்கு அளவு சொல்ல ரெண்டு கிலோ கடலை மாவு நாலு கிலோ டால்டா நாலு கிலோ அஸ்கா அது என்னங்க அது மாவு கம்மியா இருக்கு அஸ்கா அதிகமா இருக்கு ரெண்டு கிலோ மாவுக்கு ஒரு கிலோ அஸ்கா கூட போடலாம் ஆனா மைசூர் பாக்க பல்லால கடிக்க முடியாது கல்லால தான் உடைக்கணும் ஏயா கணக்கு தப்பா சொல்றதுக்கு நான் என்ன ஸ்கூல் மாஸ்டரா சரக்கு மாஸ்டரியா மாஸ்டர் என்ன கேக்குறாரோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க

நீ அட்வான்ஸ் வாங்கி வேற சரக்கு போட்டு வந்தா நான் மார்வாடி கிட்ட எடுத்து போய் கொடுத்துட்டேன் மார்வாடி கிட்டயா எதுக்கு பொருள் எல்லாம் குட்ட மாதிரியா இருக்கான்னு பாத்துக்க தண்ணி எல்லாம் கரெக்ட் ஆகுது கடாய் தான் கொஞ்சம் துரு துருபுடிச்சுக்குது சேட்டு இது நியாயமா வட்டி வாங்குறிய சாமானத்தை கொஞ்சம் தொலைக்கி வைக்க கூடாதா நீ வேற அவர் அவர் சாமான தொலைக்கிறது இல்ல நம்ம சாமானத்தை தொலைக்கிறாரா தூக்குனி வேனே, சினிமாவை நினச்சின்னு இங்கே இங்க வேலை செய்ய கூடாது வரு வர வீட்டோட சரி தொழில்னு வந்துட்டா நான் நெருப்பு மாதிரி இங்க நான் மாஸ்டினி நீ தொழிலாளி சாம்பார்ல உப்பை கொட்டு எத்தனை கை உப்பு போடுறேன் என் கை ஒன்னு உனக்கு ரெண்டு நைனா கைக்கு ஐயோ வேணு நான் உப்பு போட்டு நானும் என் பங்குக்கு மூணு கை உப்பு போட்டேனே ஏன்டா கைக்கு கைக்கு உப்பு போட்டு சரி சாம்பார்ல கொஞ்சம் தண்ணியை ஊத்து அண்ணே பங்குக்கு தண்ணிய ஊத்திட்ட கவலைப்படாத மேலோட எட்டா ரசம் நடுவுல எட்டா சாம்பாரு கீழோட கூட்டுப்பா இத கல்யாணம் ஊட்டுக்காரங்கிட்ட மட்டும் சொல்லிடாத சாப்பிடத்துக்கான மைசூர் பாக்கு செய்ய சொன்னா நீமே குடுக்க மாட்டாங்க மைசூரு பாக்கு இச்சோ பரு, ஒரு ஐடியா பண்டுரா அச்சோ இனிமே யாரும் பாக்க மாட்டாங்க பேனே, பாயாசத்துக் கண்டாவை

இல்ல சாப்பாட்டுல தலை பொண்ணுக்காரன் எனக்கு ஒரு வாழ் கூட இல்ல உனக்கு தலையா இது பூன தலையா என்ன பூண தலையா எங்கயாக்காரன் பந்திக்கு என்ன பண்ண போறீங்க எதுக்கும் தேர்ந்து பார்த்து வேண்டியதான் அம்மா குழந்தை கிட்டிகிட்டு நான் குழந்தைய மடியிலே உட்கார வச்சுக்கிறேன்ப்பா அந்த கதியே இங்க வானா முதல்ல போய் டிக்கெட் ஏத்துணும் வா இல்ல குழந்தைங்க இங்க விட்டுட்டு நீ மட்டும் பாட்ட பாத்துட்டு போ ஏப்பா நான் பக்கத்து ஊரு குழந்தைய விட்டு போட்டு நான் மட்டும் எப்படி போய் படம் பாக்குறது அப்போ ஒண்ணு பண்ணு பையன் படம் பாக்கட்டா நீ வெளியே நில்லு என்ன பாவம் அந்த அம்மா அவளை கெஞ்சுறாங்க குழந்தைய மடியில உட்கார வச்சுவாங்க நீ அனுப்பு நீ என்ன இந்த வட்டாரத்துக்கு பிஸ்தாவா அப்ப பிஸ்தான்னா டிக்கெட் இல்லாம உள்ள அனுப்பிச்சுவேன் எந்த கழுதியா இருந்தாலும் எனக்கு டிக்கெட் தான் வேணும் எங்க என்ன சொல்லு எந்த கழுதியா இருந்தாலும் டிக்கெட் இருந்தா தான் உள்ள அனுப்புவேன் யோ என்ன இது நீ தானே கேட்ட எந்த கழுதை வந்தாலும் டிக்கெட் வேணும்னு கழுத வந்திருக்கு நெத்தியில டிக்கெட் இருக்கு உள்ள அனுப்பு அனுப்பியா உள்ள கல்யாணி உள்ள போமா ீங்களோ தான் சொல்லுமா அதெல்லாம் ஒண்ணு படம் பார்க்கல போட சொல்லு தொண்ணூத்தி அஞ்சு வயசுல சாகிறது ஒன்னும் பெரிய துக்கமான விஷயம் இல்லை கலியாண சாவு மாதிரி சொல்லுவாங்க இதுக்கு போய் இப்படி பெருசா துக்க இருக்கீங்களே என்ன பத்தி தெரிஞ்சினே இப்படி கேக்குறீயா கேள்வி சட்டதுகான நான் வர்த்தப்பட்டினுங்கறா தூரத்து சொந்தமானால மூணாவது தெருல சாவு இருந்தச்சே வர சொந்தக்காரனுங்க என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க அத நினைச்சு நான் வர்த்தப்பட்டினுங்கறா இது என்ன பெரிய பிரமாதம் 20 வேர்க்கு வச்ச ரஸ்தல வெந்நீரை ஊத்தி அறுபது பேருக்கு ஊத்திராதல்ல

இன்னைக்கு நடவு வயலுக்கு புறப்பட்டு இருந்தேன் அதுக்குள்ள தகவல் வந்துடுச்சு பெரிய சாவாச்சே நல்லபடியா எடுத்துருவோம் எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா பக்கத்து ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி வேனுக்கு வேனே இங்க வா போச்சேரி கோண சித்தப்பா விடு உனக்கு தெரியல ரொம்ப நல்லதா போச்சு அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிடுங்க வேணே போன சித்தப்பா சொல்லிட்டு அப்படியே பணப்பாக்கத்துக்கு போய் வாஜியார் வீட்டுக்கு சொல்லிடு அங்கிருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிட்டேன் வீட்டுல இல்லைன்னாலும் தோப்பு காது போய் சொல்லிடு கட்சியில வாழ கச்சுனா தாக்கு போய் சொல்லிடு வேணு செலவு போவோம் மீதி எடுத்துன்னு வந்து அவங்களாண்டா கொடுத்துட்டு இல்லைன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்க நான் அவங்கிட்ட போ என்ன நம்ம மூணாவது தெரு பெரிய பாட்டி செத்து போச்சுன்னு தகவல் சொல்லிட்டா ஐயோ புட்டுக்குச்சா

கேள்வி புட்டுக்குச்சா இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்க நினைச்சு நீ என்ன பண்ற இந்த பை இங்க இருக்கட்டும் நான் போகும்போது வாங்கிக்கிறேன் எனக்கும் காரா சேவனா பிடிக்கும் எப்போ தகவல் சொல்லி என்ன என்னத்துக்கு வர்றத

நெய் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும் வேளை நம்ம வேணும் நடந்தே போயிருப்பானோ பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டுங்க நிறுத்துங்கயா பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என் பையன் திருடுனா நீ வேணா பாரு அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டின்னு வர போறான் படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம் பாடைய காக்க வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இதுக்கு நினைக்கிறேன் பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன செவா கூட இல்லாம போயிடுச்சே தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா நான் இல்ல யோ நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும் நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன் அடிக்கலாம்